என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப உறவுகள் நம்மகிட்ட கேட்கறது கடன் பிரச்சனை தீரணும். கடன் பிரச்சனை ஒருத்தருக்கு வருது அப்படின்னா அது உங்களுடைய போன ஜென்மத்துடைய தொடர்பு தாங்க. அந்த கர்மா, அந்த கடன் உங்களை தொந்தரவு பண்ணுது இந்த ஜென்மத்திலேயே. நமக்கு இந்த கடன் பிரச்சனை தீரணும், கடன் சுமை இருக்கக்கூடாது, தொல்லைகள் இருக்கக்கூடாது, வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும் அப்படின்னா ருண விமோசன லிங்கேஸ்வரரை போய் ஒரு முறை பார்த்துட்டு வாங்க. ருண விமோசன லிங்கேஸ்வரர். ருணம் என்றால் கடன், விமோசனம் என்றால் நிவர்த்தி. அப்ப உங்களுடைய கடனை, பிறவி கடனை நீங்க எதற்காக நீங்க கடன் பட்டிருக்கீங்களோ உங்களுடைய கர்மாக்களை நீக்கக்கூடிய ஆலயம்தான் நான் சொல்லக்கூடிய இந்த ருண விமோசன லிங்கேஸ்வரர். இந்த ருண விமோசன லிங்கேஸ்வரர் அவர் போய் எங்கே பார்க்கணும், எங்கே பார்க்கலாம் அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுகா திருச்சேறை என்ற கிராமத்தில் தாங்க இந்த ஆலயம் இருக்கு. இந்த ஆலயத்துக்கு திங்கக்கிழமையில போய் அந்த ருண விமோசன லிங்கேஸ்வரருக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து வழிபட்டால் உங்கள் போகும்போது ஜாதகத்தை கொண்டு போயிருக்கும். பிறவி கடன், ஏன்னா நம்ம போன ஜென்மத்தில் என்ன கர்மாவை நம்ம வச்சிருந்தோமோ அந்த கர்மாவை தான் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறோம். பிச்சை எடுத்தாலும் கடன் இல்லாமல் இருக்கிறவங்க ரொம்ப பேர், எல்லாம் இருந்து கடன்காரனாக இருக்கிறது அதிக பேர். அப்படி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனைங்கிறது நம்ம வாழ்க்கையில சந்தோஷத்தையே இழக்க வச்சிடும். கடனுக்கு மேலே கடன். பார்க்கறதுக்கு கார் இருக்கும், வீடு இருக்கும், பங்களா இருக்கும், ஆனால் அவங்களுக்கு ஒரு விதமான ஒரு கடன் இருக்கும். அப்படிப்பட்ட கடன் எல்லாம் நிவர்த்தி ஆகணும். தொழில் பண்ணுவாங்க, நம்ம நினைக்கலாம் பெரிய கோடீஸ்வரங்க தொழில் பண்ணா, உள்ளே போய் பார்த்தா தான் ஏன் தெரியும் அவங்க நிலைமை என்னன்னு. கோடிக்கணக்கில் கடன் வாங்கி வச்சிருப்பாங்க. அவங்களுடைய நிலைமையை வெளியில சொல்ல முடியாத நிலைமை அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து தலைமுறை தலைமுறையாக அவங்க வந்து நல்லா வாழ்ந்துட்டாங்க. ஆனால் ஏதோ போதாத காலம் அவங்க தொழிலில் ஏதோ பிரச்சனையாகி நஷ்டமாகி ஒரு கடன் ஆகி அந்த கடனையே சரி பண்ண முடியாமல் அப்படி சும்மா வெளி தோற்றத்துக்கு தாங்க அப்படி பார்வையாக இருக்காங்க ரொம்ப பேர். நம்ம நினைக்கிறோம் அவங்களுக்கு என்ன அப்படின்னு. யாரையும் அப்படி சொல்லாதீங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன வழியோ அதைத்தான் நம்ம பார்க்கணும். அவங்கவுங்க கஷ்டம் கர்மாக்களை பற்றி நம்ம பேசினாலே அந்த கர்மா நம்ம அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை நீங்கள் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் கடன் தீரும் அப்படின்னு.